வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நாங்கள் ஏன் கிளம்பிட்டோம்னா ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோயில் ஒரு விசேஷம்னு கூட சொல்லலாம். என்னுடைய பேரனுக்கு முத முதல்ல நாங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்க போகிறோம். ஒரு வாழைப்பழம் சாப்பாடு ஊட்டுறது கோயிலில் போயிட்டு பணம் நல்லதுனாங்க. 5 மாதம் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி அந்த கோயிலில் போயிட்டு பழம் சாமிக்கிட்ட வாங்கி வச்சுட்டு அதை வாங்கி குழந்தைய ஊட்டலான்னு இருக்கோம். அது ஒரு குட்டி விசேஷம் தான் எங்களுக்கு, இல்லையா? சரி, நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், என் கூட நீங்களும் வாங்க. ஓகே, போகலாமா?
ஆ, போகலாம்.
Thank you. Parthasarathy திருக்கோயில். கோயிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். கார் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒய்ஃபெல்லாம் இறங்கி போயிட்டாங்க. டூ வீலரை பாருங்கள் எவ்வளோ கூட்டம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அப்படியே வாங்க, நம்ம ஏரியா ட்ரிப்ளிகேன் ஏரியா ட்ரிப் பார்த்தசாரதி கோயில் எப்படின்னு அப்படியே பார்த்துங்க. டூ வீலர் விடுறதுக்கே இடம் இல்லை பாருங்க. உள்ளே வந்து இந்த பிரகாரத்துக்குள்ளே வந்து ஃபோன் அலோடு இல்லை. இது வரைக்கும் நம்ம முடிச்சிக்கலாம். பேக் வச்சுட்டு ஓடி போயிட்டேன். எங்கள் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு போய் நிற்க சொல்லிட்டேன். நிற்கிறாங்க ஒய்ஃபு. போகலாமா? ஓம் நமோ நாராயணாய. கோயிலில் இன்றைக்கி சரியான கூட்டம். உள்ள 100 ரூபா டிக்கெட்லேயும் ஜனம், 50 ரூபா டிக்கெட்லேயும் ஜனம், ஃப்ரீ தரிசனம் அது வரைக்கும் ஜனம். இப்போ தான் கோயில் கொஞ்சம் காலியாகி கொஞ்சம் கொஞ்சம் ஜனம் போயின்னு இருக்கு. இது பழைய கோயில், இது பார்த்தசாரதி பெருமாள் கோயில். நல்ல ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பெரிய குளம் இருக்குது. ரோட்டில் நடக்க முடியல, எப்படி ஊற்றிருக்கு பாருங்கள் சொட்டிங். சரியான வெயில். என்ன இப்போ இந்த நமோ நாராயண போட்டிருக்கு இல்லையா, இதுக்கு மேலே வந்து உள்ளே போக முடியாது, கேமரா அலோடு இல்லை. இங்கே வேணால் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போனால் தான் மூலவர் இருக்க முடியும். இங்கே வந்து உள்ளே ஜூம் பண்ண முடியாது. இதுக்கு மேலே அலோடு இல்லை ஃபோன். நல்லா பார்த்தாச்சு, சாமியெல்லாம் பக்கா பார்த்தாச்சு, கிளம்பிட்டோம்.
நல்லா
என்ன வெயில் தான் ஜாஸ்தி, தாங்க முடியல, சரியான வெயில். இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு தான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சா சாமி பார்க்குறதுக்கு. உள்ளே எனக்கு உள்ள கோயில் ஃபுல்லாக சுற்றி காமிக்கணும்னு ஆசை. பட் உள்ளே வந்து புகைப்பட கருவி அலோடு இல்லைன்ட்டாங்க. சரி, ஃப்ரண்ட் சைடு மட்டும் எடுத்துடலான்ட்டு. ஓகேங்களா, போகலாமா?
இப்போ எப்படியோ வந்தாச்சு. இப்போ இங்கே பக்கத்தில் கீதம் ஹோட்டல் இருக்குது, அங்கே சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டு தம்பிக்கு சாப்பாடு எடுத்துன்னு போகணும், பார்சல் எடுத்துன்னு போகணும். அவனுக்கு தக்காளி சாதம் இல்லை சாம்பார் சாதம் இதெல்லாம் வாங்கிட்டு போகணும். இந்த ஹோட்டல் தான் வந்திருக்கோம். பட் கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் ஃபுல் ஏசி ரெஸ்டாரண்ட் நல்லாயிருக்கும் இங்கே. ஃபஸ்ட்டு சங்கீதா இருந்தது, இப்போ கீதான்னு பேர் மாற்றிட்டாங்க. சரி, உள்ளே போகலாம் வாங்க. நல்லாயிருக்கும், டீசெண்டாக இருக்கும் ஹோட்டல். யாருமே வீட்டில் சமைக்கிறதில்ல போல இருக்குது. எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்கள், ஃபுல்லாக ஸ்வீட் ஐட்டம் வந்து எல்லாம் இருக்கும். பட் இங்கே இடம் ஃபுல்லு. பையனை காணோம். ஃபோன் பண்ணி பார்க்கலாம் எங்கே இருக்காங்கன்ட்டு. ஓகே, இல்லை ஃபோன் தான் பண்ணணும். கீழே ஃபுல்லு. சரி, மேலே அனுப்பிச்சிட்டாங்க. மேலே தான் போயிருக்கான் போல ஒரு பையன். ஆமாம் முருகா, உடம்புல ஸ்ட்ரென்த்தே போன மாதிரி இருக்குது. எனக்கு இப்போ ஃபுல் மீல் சாப்பிட்டா அது ஒரு கலோரி கட கடன்னு ஏறும். பட் என் வெஜிடேரியன் இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. கடலாகி இங்கேயும் கூட்டம் இருக்குது. ஆமாம், மேலே ஏசி ரெஸ்டாரண்ட் இங்கே உட்காந்துருக்காங்க. பார்த்து ஹவுஸ். ஆ ஆ காய் காஞ்சா இருக்கு. ஓகே, சாப்பாடு வந்துச்சு. சாப்பாடே காணும். தயிர், பாயாசம், பீட்ரூட், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, இதுதான் சாப்பாடு. சாப்பாடே வரல இன்னும். ஓகே, சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு பையன் ட்ரீட் இன்னைக்கு. தம்பிக்கு வந்து பார்சல் சொல்லியிருக்கிறேன். ஒரு சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம், ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் தந்துடும் அவனுக்கு. நான் தயிர் சாதம் கம்மியாக தருவேன், ஏன்னா அவன் ஏற்கனவே கோல்டு அவனுக்கு. சாம்பார் சாதம் சூடாக இருக்கும், அது வாங்கியாச்சு. கடைசியில் ஃபினிஷிங் லஸ்ஸி. இந்த லஸ்ஸியோட விலை ஒரு கிளாஸ் வாங்கியிருக்க மாட்டேன், சரி வாங்கிக்க, நான் 100 ரூபா. ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அவங்க சாப்பிட்டு போயிட்டாங்க. சரி, சாப்பிடணுமா? சாப்பிட அவங்க கிளாஸ் வைக்கிறேன்ட்டாங்க. நீங்கள் போங்க கீழே, நான் வரேன்ட்டேன். வீடியோ போகலாம். இதுதான் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்.
பின்னாலே அத வைக்கிறப்போ சொக்கம் தன்னாலே.
போதும் போதும் என போதை சேர்ந்து மறப்பா.
ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
இருக்க விரகத்தில் இவனும் வந்திருக்க தோப்புக்குள்ள போகணும்னு தொகை இவ சொல்ல இல்ல.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை வருஷம் தான் வெயிட்டிங். எங்கள் ஒய்ஃப் உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாண்ணா. ஆ,
சிஸ்டர் ரொம்ப அருமையான சிஸ்டர், தங்க மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காங்க. ஒரு பியூர் ஹார்ட் அன்பு உள்ளவங்களா. அதுதான் ஈரோட்டில்.
ரொம்ப நன்றிண்ணா. அதெல்லாம் அதான் அதான் உங்ககிட்ட இருந்து எல்லாம் கத்துக்கிட்டது தானே.
நீங்கள் வேற.
ஆனா உண்மையாலுமே நான் ரொம்ப நாளா நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் உங்களை பார்த்து தான் வணக்கம் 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 அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டேன்.
ஆ
அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், நீங்கள் சொல்கிறத பார்த்துருக்கேன். வணக்கம் வணக்கம்.
எப்படி தம்பி தம்பி மேல எப்படி பாசம் இருக்குது, இந்த வயசுல இவ்வளோ பாசமா இருக்கீங்க பாத்தீங்களா? உண்மையாலே செம்ம கிரேட். நான் வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன், அண்ணெல்லாம் செம்ம கிரேட்டு, சின்ன வயசுல இருந்து அவங்க தம்பியை வந்து குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ ம்
ஆக்சுவலி இவங்க தான் வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் ரொம்ப ஆமாண்ணா.
ஓ ஆ ஆ
நான் 1, 2 தான் பார்த்துருக்கேன்.
நான் காலையில எந்திரிச்சோன்னே அண்ணன் வீடியோ போட்டாங்களா, காலையில எந்திரிச்சோன்னே அவங்க வீடியோ தானே பார்ப்பேன்.
ம் ம் அதாவது நான் என்ன சொல்கிறது, நான் வந்து எங்கேயும் போனதில்லை, எங்கேயும் போக முடியாது.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனால் இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு வந்து, அவங்க வீட்டுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க.
ஆமா ஆமா. நிறைய பேர் வந்திருக்காங்கண்ணா. அவங்க வரும்போதெல்லாம் அவங்களுடைய சந்தோஷம் வந்து நம்ம ஃபீல் பண்ணதில்லை. ஆனா இப்பதான் வந்துட்டு ஓ நான் கஷ்டப்பட்டு நான் வழியெல்லாம் மாறி மாறி போயிட்டோம்.
நேர்ல பார்த்துட்டோம் அப்படின்னு.
மேப் கண்டுபிடிச்சு தேடி பிடிச்சி உங்க வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் வந்து இப்பதான் புரியுது.
ஆமா.
இவ்வளவு நாள் போன்லயே பார்த்துட்டு இருந்து நேர்ல பார்க்கும்போது சூப்பரா இருக்குண்ணா.
டிக்டாக்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷம் இருக்கும். 3 வருஷம் இருக்காது.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாமா.